ராஜராஜ சோழன் ஆட்சி காலத்தில் இராணுவ படை தளபதியாக ராஜேந்திரன் சோழன் இருந்தார். இவர் இராணுவத்தை சிறப்பாக கட்டமைச்சு நிர்வாகத்தை செம்மையாக செஞ்சு வந்தார். அந்த சமயத்தில் தூதுவன் ஒருத்தனை சேர மன்னர் பாஸ்கரவர்மன் சிறப்பிடிச்சு வச்சுருந்தார். அவருக்கு துணையாக பதினெட்டு கங்க மன்னர்களும் இருந்தாங்க. இதை கேட்டு கொந்தளிச்ச ராஜேந்திர சோழன், நம்ம நாட்டு தூதுவனை மீட்டு வரணும், போருக்கு தயாராகன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட தளபதி அபிரமேயன், தூதுவனை மீட்டு வர்றதுக்கெல்லாம் எவ்வளோ பெரிய போரா தளபதியேன்னு சொல்லி கேட்குறாங்க. சோழத்தில் இருக்கிற ஒவ்வொரு மக்களும் என்னோட குடும்பம் மாதிரி தான், ஸோ அவங்கள மீட்டு வர்றது என்னோட தலையாய கடமை சொல்கிறாரு. புறப்படுங்க, போர் செய்து நம்ம தூதுவனை மீட்டு வரலான்னு கர்ஜனையோட சொல்கிறாரு. போர்க்களத்துக்கு போய் நின்ன ராஜேந்திர சோழனை பார்த்து ஆப்போசிட்ல இருந்த சேர மன்னனும் கங்கை மன்னர்களும் கேவலமாக சிரிக்கிறாங்க. என்னடா இது, போர்க்களத்துக்கு புலி வரும்னு பார்த்தா இந்த பொடியை வந்து நிற்கிறான், இவனை தோக்கடிக்கிறது இன்னைக்கு மதிய பொழுது கூட ஆகாதேன்னு சொல்லிட்டு கேவலமாக சிரிச்சிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் ஆப்போசிட்ல நின்று பார்த்துட்டு இருந்த ராஜேந்திர சோழன் தன் படை தளபதி கேட்குறாரு. தளபதியே, எதை திட்டம் வச்சிருக்கீங்களான்னு கேட்குறாரு. அப்போ தளபதி சொல்கிறாரு, எல்லா திட்டமும் நீங்கள் முன்னாடியே திட்டிப்பீங்க தெரியும், நீங்களே சொல்லுங்கன்னு சொல்கிறாரு. அப்போ ராஜேந்திர சோழன் சொல்கிறாரு, சூரியனோட கதிர்கள் மேகத்தை கிழிச்சிட்டு உள்நுழையும் பொழுது நாலா பக்கம் சிதறும் இல்லையா, அது மாதிரி நம்ம குதிரைப்படைகள் நாலா பக்கம் சிதறி எதிரினோட கூட்டத்துக்குள்ள நுழையணும். நீங்கள் யானைப்படையோட நேராக நுழையுங்க, நான் குதிரைப்படையோட உள்நுழைஞ்சி புலிகளின் வேட்டை என்னென்னு எதிரிகளுக்கு புரிய வைக்கிறேன்னு சொல்கிறாரு. இதை வியப்போட கேட்டுட்டு இருந்த தளபதி அபிரமேயன், பயமே இல்லாத ராஜேந்திர சோழன் மன்னனோட மகன் சொல்கிறதுக்கு எல்லா தகுதி இருக்குன்னு சொல்லிட்டு யானைப்படையோட நேரடி தாக்குதலுக்காக உள்நுழையிறாரு. ராஜேந்திர சோழன் போர்க்களத்தில் புகுந்து வாள் சுழற்றின வேகத்தில் நிறைய தலைகள் துண்டாகி மண்ணில் உருண்டோடிச்சு. ராஜேந்திர சோழன் போகிற இடத்துலலாம் பிணங்களாக விழுந்துட்டுருக்கு. இதை தூரத்துலேருந்து பார்த்துட்டு இருந்த சேரமன்னோட கண்களில் பயம் தெரியுது. வானத்தில் பறந்துட்டு இருந்த பொணந்தனி கழுகு கூட கீழே இறங்க பயப்பட்டுச்சு.